கடகராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே புதன் பிளஸ் சூரியன் இணைந்து ஆதித்யா யோகத்தை உண்டாக்கக்கூடிய இந்த காலம் ஜூலை மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவுகள் நடக்கும். சரியா முப்பது நாட்கள். இந்த காலகட்டங்களில் bhudhanaadhithya yogam உங்களுடைய ராசியில் உருவாயிருக்குன்னா அப்போ இதனுடைய பலன்கள் உங்களுடைய லைஃப்ல திடீர் திருப்பங்களை உண்டாக்கக்கூடிய அருமையான காலமா இது இருக்கும். அதனுடைய பலன்கள் எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்க போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவாக விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். கடகராசி அன்பர்கள்னா சந்திர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்க. சரராசி, ரொம்ப வேகமா செயல்படுவீங்க. ஒரு இலக்குல முடிவு எடுத்துட்டீங்கன்னா முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. ரொம்ப டீப்பா இறங்கி செயல்படுத்தி முடிச்சிடுவீங்க. அட்வான்டேஜா யோசிப்பீங்க. இன்னைக்கு வரைக்கும் உங்களால நன்மை அடைஞ்சவங்க பலர், கெட்டவங்க யாரையும் கை காட்ட முடியாது. அந்த லெவலுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யற அருமையான திறமையான நுணுக்கமானவங்க நீங்க. பட் அப்பேற்பட்ட நல்ல உள்ளம் படைச்ச உங்களுடைய வாழ்க்கையில கடந்த அஷ்டம சனி, கண்டக சனி, அஞ்சு வருஷமா நீங்க பட்ட பாடு கொஞ்சமல்ல நஞ்சமல்ல, ஒரு விதத்துல இல்லை பல விதத்துல பாதிப்புகள் வந்தும் அந்த பாதிப்புகளை எதிர்நீச்சல் போட்டு உங்களை தவிர வேறு யாராலையும் சமாளிக்க முடியாதுன்ற அளவுக்கு ஃபேஸ் பண்ணி இன்னைக்கு கடந்து வந்த உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா அந்த வாய்ப்பை பயன்படுத்தி பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடையலான்ற எதிர்பார்ப்புல இருந்த நீங்க இப்போ ஒரு புறம் sani peyarchi ஆயிருக்கு, மறுபுறத்தில் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த bhudhanaadhithya yogam உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்போ இந்த புதன் ஆதித்ய யோகத்துல சூரிய பகவான் யாருன்னு நீங்க பாத்தீங்கன்னா இரண்டாம் பாவாதிபதி, தனம் செல்வம் செல்வாக்கு சார்ந்த இடத்திற்கு அதிபதி, பிளஸ் வாக்கு சார்ந்த இடத்திற்கு அதிபதி, குடும்பத்திற்கு சார்ந்த அதிபதி அவர்தான். அப்ப இந்த இடமெல்லாம் பலம் பெறுது. அடுத்தது பாத்தீங்கன்னா மூன்றாம் பாவம். அந்த மூன்றாம் பாவத்திற்கு அதிபதியாகப்பட்டவர் வெற்றிக்குரியவர் புதன் பகவான். அவரும் இந்த தனஸ்தானத்தை உங்களுடைய ராசியில அமையும் பொழுது அப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, ஒரு புறம் தனம் செல்வம் செல்வாக்கு பெருகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். மறுபுறத்தில் அந்த வேலையில இறங்கினாலும் எந்த வேலையில இறங்கினாலும் அது வெற்றி அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த புதன் பகவானால உண்டாக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. அதே நேரத்துல பனிரெண்டாம் பாவாதிபதி அதே இடத்துல வந்து நிற்கிறாரு. அப்ப என்ன ஆகும்னா வெளிநாடு வெளிநாட்டு சார்ந்த முயற்சிகள், வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்து நீங்க பிஸ்னஸ் எது ஆன்லைன் சார்ந்த டிரான்சாக்ஷன் எது இருந்தாலும் உங்களுக்கு இந்த நேரத்துல கை கொடுக்கும், கமிட்மெண்ட் ஆகும். அப்போ கடகராசி என்பவர்கள் உங்களுடைய பிஸ்னஸை இன்னும் விரிவாக்கம் அடைஞ்சு அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய நிலைமை உண்டாக்கிடும். பட் இங்க பிரச்சனை என்னன்னா, கடந்த காலகட்டங்களில் ரிஸ்க் எடுத்து ரொம்ப உங்களுடைய உழைப்பு எல்லாத்தையும் உருவாக்கி மீண்டும் அதுலேயே போட்டு இன்னைக்கு அப்படியே பிளாக் ஆகி நிற்குதே, மீண்டு வெளியில வர முடியல, நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியல, என்ன ரிஸ்க் எடுத்தாலும் இன்னும் தேவைப்படுது, அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போகுதுன்ற ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்குற அளவுக்கு ஒரு அருமையான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஃபைனான்ஸ் சார்ந்த ரீதி பிரச்சனைகள் சால்வ் ஆகக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். அதே நேரத்துல கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். நட்பு ரீதியிலையும் பார்ட்னர்ஷிப் ரீதியிலையும் ஒரு லெவலுக்கு உங்களுக்கு எல்லாமே ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய நேரமா இது அமைய போகுது. குறிப்பா சொல்லணும்னா வேலையில் இருக்கிறவங்களுக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டு நீங்க வேலையை செய்தும் அந்த வேலையில முழுமையான திருப்தி அடைய முடியாம நீங்க எவ்வளவு பாடுபட்டு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷனும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பதவி உயர்வு எந்த விதத்திலையுமே சம்பள உயர்வு எல்லா விதமுமே உங்களுக்கு தடப்பட்டு நிற்குது. உங்களுக்கு பின்னாடி வந்தவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குது. மற்றவர்களுடைய சூழ்ச்சிகளால உங்களுடைய வேலையில நீங்க உங்களை டவுன் பண்ணணும்னு அவங்க நினைச்சு இன்னைக்கு அந்த வேலையை விட்டு வெளியில வரக்கூடிய நிலைமை உருவாக்கக்கூடிய சூழல்கள் எல்லாத்தையும் கடந்து வந்த கடகராசி அன்பர்களுக்கு அதுல மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு மேன்மை உருவாக்க போறீங்க, உண்டாக்க போறீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னை பொறுத்தவரையிலையும் கடகராசி அன்பர்களுக்கு இப்போ இந்த கிரக இணைவு வந்து பெரிய லெவல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லா உண்டாக்கும். அதுவும் சூரிய பகவான் புதனுடைய இணைவு ஒரு சாதாரண ஒரு டெம்பரவரியான வேலையில் இருக்கிறவங்க பர்மனெண்ட் ஆயிடுவீங்க. அதுவும் அரசு உத்தியோகத்துல டெம்பரவரியா இருக்கிறவங்களுக்கு பர்மனெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ஏதோ ஒரு விதத்துல கிடைக்கும், அதை பயன்படுத்திக்கங்க. அதே நேரத்துல அரசு அரசியல் துறை இதுல இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த மேன்மைகள் அளிக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்த நேரத்தை சரியா பயன்படுத்துனீங்கன்னா அந்த துறையில ஒரு நல்ல இலக்கு அடையிறதுக்கு உண்டான ஒரு காலமா இது உண்டாக போகுது. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா கடகராசி அன்பர்களுக்கு நீங்க திருமண முயற்சிகள் எடுத்து ரொம்ப தடைகள் தடைகள் மன உளைச்சல்கள், ஏன்னா அஷ்டம சனி கடக சனி எதையுமே என்னால செய்ய முடியல, என்னன்னு தெரியல, நல்ல திறமையும் ஆற்றலும் ஒழுக்கமும் எல்லாம் இருந்தும் கை நிறைய சம்பளம் வாங்குற ஆற்றல் இருந்தும் எனக்குரிய ஒரு நல்ல அருமையான லைஃப் அமையல, மணமகளுக்கு மணமகனும் மணமகனுக்கு மணமகளோ அமைய மாட்டேங்குது அப்படின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு கண்டிப்பா சொல்றேன், இப்போ மூவ் பண்ணுங்க. அது ஒரு நல்ல கிளாரிட்டியை கொடுக்கும், ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல்லான ஒரு மேன்மையை உண்டாக்கி கொடுக்குற நேரமா இது அமைய போகுது. முயற்சிகள் ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணணும் இந்த நேரத்துல.
அதே நேரத்துல இதுல மெயின் ஒரு விஷயம் என்னன்னா, ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கின இடம், பட் இன்னைக்கு விற்கலாம், அது வித்தாதான் என் பிரச்சனை சால்வ் ஆகும் நான் நினைச்சா அதுல டாக்குமெண்ட் பிரச்சனை, இந்த பிரச்சனையினால எதையும் அடுத்தடுத்து கட்டத்துக்கு கொண்டு போக முடியல, இது எப்படி ஃபேஸ் பண்றதுனே தெரியலையேன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். கண்டிப்பா சொல்றேன், இப்ப மூவ் பண்ணுங்க. அதற்குரிய நல்ல சில சில வாய்ப்புகள் உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை சந்திக்கக்கூடிய நிலைகள் உருவாகிடும். மேலும் கடகராசி என்பவர்களுக்கு குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், கணவன் மனைவிக்குண்டான மன உளைச்சலும் மன குழப்பங்களும் எத்தனை நாளா, அதாவது காரணமே இல்லாத சில விஷயங்களுக்காக டைவர்ஸ் ஆகக்கூடிய அளவுக்கெல்லாம் பிரச்சனைகளுக்கு போனவங்க இருப்பாங்க. ஏன்னா கல்யாணமாகி கொஞ்ச நாள்லயே இந்த நிலைமைக்கு உண்டானவங்களுக்கு என்ன காரணம்னே தெரியலையே அப்படின்ற மன உளைச்சல் இருந்தவங்களுக்கு மீண்டும் ஒன்றிணையக்கூடிய ஒரு நேரமா இது உருவாக போகுது. ஒரு வீட்டுக்குள்ள கணவன் மனைவி இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச்சுவார்த்தை இல்லாத நிலை எல்லாமே இந்த இடத்துல உருவாயிருக்கும். கண்டிப்பா மீண்டும் பேசி நல்ல ஒரு யதார்த்தமான ஒரு இயல்பு நிலைக்கு வந்து பரஸ்பரமா நல்ல நிம்மதியோட வாழக்கூடிய காலமா உங்களுக்கு அமையும். பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்கலைன்ற வருத்தத்துல இருந்தாலும் இப்போ இந்த கிரக பெயர்ச்சிகளால அது உங்களுக்கு ஒரு நல்ல சுழற்சியை உண்டாக்கி அங்க ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுத்து அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு நேரமா இது அமைய போகுது கடகராசி என்பவர்களுக்கு. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா இந்த நேர காலகட்டங்களில் உங்களுக்கு இதற்கு முன்னாடி நான் வெளியில பணம் கொடுத்தேன், அவங்க ரொம்ப சிரமத்துல என்னை தேடி வந்தாங்க, பழக்கின பழக்க வழக்கத்துக்காக எங்கிட்ட இல்லைனாலும் மற்றவங்க கிட்ட வாங்கி கொடுத்தேன், கடைசியில அவங்க கட்டல, இன்னைக்கு நான் பதில் சொல்ற நிலைமைக்கு ஆளாயிட்டேன், இதனால குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படின்ற ஒரு மன உளைச்சல் இருக்கிற உங்களுக்கு கண்டிப்பா அதுல இருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு காலமா இது அமையக்கூடும். மேற்கொண்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா இறங்கி செயல்படுங்க. நூறு சதவீதம் ஒரு நல்ல ரிசல்ட் சந்திக்கக்கூடிய நிலைகள் உண்டாகிடும், உருவாகிடும். ஏன்னா கடகராசி அன்பர்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறிப்பா சொல்லணும்னா ஜாயிண்ட், உங்களுக்கு எங்கெங்க ஜாயிண்ட் இருக்கும், உங்களுடைய ஷோல்டர், கழுத்து, அதுவும் ஷோல்டர்ல ஹெண்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டி, முழங்கால், இந்த இடம், அப்புறம் இடுப்பு, இந்த இடத்துல தேவையில்லாத பிரச்சனைகள் என்ன போய் செக் பண்ணாலும் என்ன ரிஸ்க் எடுத்தாலும் அதற்குரிய காரணம் என்னன்னே தெரியாம இன்னைக்கு வரைக்குமே எதுலேயுமே ஒரு தெளிவு இல்லாம என்ன செய்யறதுன்னே தெரியல அப்படின்ற அளவுக்கு நிறைய குழப்பங்களில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நூறு சதவீதம் இந்த நேரத்துல அதற்குரிய பிரச்சனைகள் சால்வ் ஆகிடும். அதற்குரிய ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு கை கொடுக்கும். அதற்குரிய மருத்துவ ஆலோசனை உங்களுக்கு வந்து அடையும். இந்த நேரம் எல்லாத்துலேயும் ஒரு நல்ல ரிலீஃப்னஸ் கிடைக்கும். ரொம்ப நாளா குடும்பத்துல தன் தாய் தந்தைக்குரிய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கலையே நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா அதற்கு ஒரு நல்ல சொல்யூஷனும் ஒரு நல்ல மன நிறைவும் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு அமையும். மேற்கொண்டு கல்வி ரீதியில பிள்ளைகள் படிக்க மாட்டேன்றாங்க, ரொம்ப டல்லா இருக்கிறாங்க நினைச்சு வருத்தப்பட்டீங்கன்னா அவங்க கிட்ட இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அதுலயும் குறிப்பா சொல்ல இதுக்கு மேல படிப்படியா அந்த இம்ப்ரூவ்மெண்ட் நீங்க பாப்பீங்க. அதே நேரத்துல பிள்ளைகளுடைய திருமண விஷயங்களுக்குரிய முயற்சிகளும் கை கொடுக்கும். வேலை தொழில் சார்ந்த ரீதியும் அவங்களுக்கு கை கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு நேரமா இது உங்களுக்கு அமையும். இதுல குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா அறுபது வயதிற்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கிய ரீதியிலையும் ஒரு மேன்மைகள் கிடைக்கும். தான் பெற்ற பிள்ளைகளும் உறவு முறைகள் ரீதியிலையும் ஒரு மன ஆறுதல்கள் கொடுக்கும். பணம் எனக்கு நான் உழைச்ச உழைப்பு ரொம்ப நாளா வேலை செஞ்சேன், பட் அதுல வர வேண்டிய அந்த ஊதியம் எதுவும் வரல, அந்த பணம் எனக்கு வந்து சேரலன்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதுவும் கை கொடுக்கும். ஏதோ ஒரு விதத்துல உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு நேரமா இது அமையும். குறிப்பா குடும்பத்துல வீடு, பூமி, ப்ராப்பர்ட்டியை வாங்கக்கூடிய ஒரு நேரம், தொழில் சார்ந்து வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கடகராசி அன்பர்களுக்கு உண்டு. ஒரு தொழிலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது இன்னும் அடுத்த கட்டத்துக்கு டெவலப் பண்ணி கொண்டு போகக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். வண்டி வாகனங்கள் ஆல்ரெடி வாங்கிட்டு இருப்பீங்க, இல்லைன்னா வாங்குறதுக்கு உண்டான மூவ் பண்ணிட்டு இருப்பீங்க, இல்லைன்னா வாங்குறதுக்கு எல்லாத்தையும் பண்ணி அக்ரிமெண்ட் போட்டு ஒரு நல்ல ஒரு இலக்கை நோக்கி அடி எடுத்து வச்சிருப்பீங்க. அதற்குரிய வாய்ப்புகள் உண்டு, தாராளமா செய்யலாம், அதனால எந்த தவறும் இல்லை. அதே நேரத்துல கடகராசி அன்பர்களுக்கு கூட பிறந்தவங்களான மனச்சஞ்சலங்கள் வரும். வரவு செலவு ரீதியில சில குழப்பங்கள் உண்டாக வாய்ப்புகள் இருக்கு. அது உங்களுடைய சாதுர்த்தியத்தினால அதை நீங்க சரி பண்ணலாம். மேற்கொண்டு இங்க வந்து கடகராசி அன்பர்களுக்குரிய ஒரு நல்ல அற்புதமான ஒரு காலமா தான் இதை நான் நினைக்கிறேன்.